Welcome to Mano's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, மத்தி சாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான மீன் இது. உடம்புக்கு ரொம்ப அதிக சத்துக்களை கொண்ட ஒரு மீன். இந்த மீனில் இன்றைக்கி நம்ம ஒரு குழம்பு வந்து திருநெல்வேலி நாகர்கோவில் சைடில் எப்படி வைப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்ச சாலை மீன், அதுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன உள்ளி, ரெண்டு பச்சை மிளகு கீறினது, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக நறுக்குனது, ஒரு தக்காளி, ஒரு கப் வந்து தேங்காய் துருவல், தாளிக்கிறதுக்கு வெந்தயம், கடுகு, குழம்புக்கு தேவையான புளி வந்து ஒரு எலுமிச்சை சின்ன எலுமிச்சை சைஸ் அளவு வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருக்கோம். அது கூட மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், தேங்காய் எண்ணெய், உப்பு, இவ்வளோ தான் தேவையான பொருள். நம்ம இந்த தேங்காய் கூட சின்ன உள்ளி, நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதை சேர்த்து ஒன்றா அரைச்சிக்கலாம். இதை ஒன்றா சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. மீன் குழம்புலாம் யாருக்கு பிடிக்குதோ இல்லையோ, இவன் தான் எங்கள் வீட்டு லியோ. இவனுக்கு ரொம்ப பிடிக்கும். காலை சுற்றி சுற்றி வருவான். அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம ஒரு மண் சட்டியில் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சுருக்கிற தக்காளி, பொடியாக நறுக்கியிருக்க இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் இதை சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். கூடவே குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். கொதி வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. நல்லா கொதித்து பச்சை மணம் மாறிட்டு இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்ச மீனை சேர்த்துக்கலாம். மீன் போட்ட பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. அப்போ தான் அந்த மீன் உடையாமல் நல்லா வெந்து வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மீன் குழம்புக்கு ஒரு சின்னதாக தாளி பண்ணிடலாம். அதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் பண்ணால் தான் அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கருவேப்பிலை, வட்ட வட்டமாக வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயம், இது மூணு தான் நல்லா வதக்கி விட்டுருங்க.
நல்லா வதங்கணும். இந்த அளவு நல்லா வதங்கினதும் நம்ம இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். நம்ம கொதிச்சிட்ருக்க குழம்புல இந்த நம்ம தாளிச்சது வந்து சேர்க்க போகிறோம். சேர்த்தாச்சு. நல்லா கொதித்து அந்த எண்ணெய் பிரிஞ்சதும் குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். சுவையான திருநெல்வேலி நாகர்கோவில் சைடு செய்கிற ஒன் டைப் ஆஃப் மீன் குழம்பு என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு.